ஹாய் நண்பர்களே, welcome to Venkat Sabi vlogs. என்னடா ஃபுல்லாக இருட்டாக இருக்கேன்னு பார்த்துக்கிறீங்களா? எங்கள் வீட்டில் வந்து மாடு கட்டுத்தரையெல்லாம் இருக்கனால பட்டாசு காட்டுக்குள்ளே வந்து வெடிக்கிறோம். பாருங்க, பின்னாடி நமக்கு லைட் செட்டப் வருது பாருங்க.
டிராக்டர் இங்கே தான் நிற்குதா?
நாங்கள் அப்படியே நிற்கிறோம், அங்கே அப்படியே காட்டுங்க.
மழை தூருது.
சீக்கிரமா எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொளுத்தி போட போறோம் இப்ப.
ஓல்டு.
கோல்டன்.
அப்படியே இப்படி நிறுத்திருந்தா கூட லைட்டு தெரிஞ்சிருக்கும்.
அவங்க பட்டாசு வைக்கிறதுக்கு வண்டி எடுத்து வராங்க.
ஓகே, பட்டாசு வைக்க தான் காரை கொண்டு வந்தோம்.
உனக்கு லைட் செட்டப் கொண்டு வராங்க.
லைட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் வெடிக்கிறதுக்கெல்லாம். நான் அப்படியே இதாக தெரியுமே இல்லை.
ஏதா தெரியும். ஈ
எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கே குட்டிடுற நேரம் இல்லை, வயசாகி போச்சா?
இல்லை, இந்த விளக்கு இப்போ நான் பத்துட்டு
லைட்டை விட்டேன். ஆ அடிச்சு கொடுவா.
குழந்தைய பிடிச்சிக்கிறியா? ஓகே, கட் பண்ணிட்டு நேர் பண்ணிக்கோ.
பண்ணையாரும் பத்மினியும் வந்த
அங்கே வேணா காட்டுக்குள்ள வாங்க, அங்கே எதுக்கு கேளுங்க.
எப்போ அப்புறம் எங்கே வைக்கிறது?
இதில் போய்
கால்கடியில தான் வைப்பாரு.
பாப்பா வெடிப்பா அத.
பாப்பா தான் வெடிப்பாரு, உங்க அப்பா வெடிப்பாரா?
ம், அவ்வளோதான் அது.
ஏ
வாங்க, அவ்வளோதான் வாங்க.
ம்,
வெடிக்காது, இன்னும் வரும்.
அட இது கேமராவா?
இல்லை கேமரா மாதிரி அது ஒரு இது.
என்ன இது கீழே, இது மேலே.
ஏ
ஆசையா ஆசையா இருக்கு.
அப்படியே ஸ்ட்ரைட்டா பாரு. சட்டை போட்டு வாங்க பாப்பா, சட்டை போட்டு வாங்க.
என்ன பாரு, ஏன்டா பிள்ளைங்கன்னே ஆகி போச்சு அவளுக்கு.